ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு போய் கஞ்சி வைக்கலாம். இரும்பு சத்து அதிகம். நானும் இன்னைக்கு வைப்போம் நாளைக்கு வைப்போம்னு ஓடிக்கிட்டே இருக்கிற நாள் எட்டாவது போல இருக்கே. மழைக்கும் அதுக்கும் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கு. சூப்பராக இருக்கு கீரை. காலை டிஃபன் இன்னைக்கு இதுதான். இன்னும் கொஞ்சம் உடிச்சுக்கலாம், பத்தாது. இந்த கம்பியெல்லாம் அவுத்து எறிய வேண்டியதானே. அவரை கொடிக்கு பந்தல் போடுறேன்னு அப்படியே நிற்கிறதெல்லாம். ஒடிஞ்சிடும், ஒடிஞ்சிருச்சு. அதாங்க முருங்கைக்கீரை ஒடிச்சாச்சு. இதை போய் நம்ம ஆஞ்சி உருவிட்டு கஞ்சி வைக்கலாம். சூப்பராக இருக்கும் கஞ்சி. பச்சரிசி ஊற போட்டு வந்திருக்கேன். பச்சரிசியும் வைக்கலாம், புழுங்கல் அரிசியும் வைக்கலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி வைக்க போகிறேன். பாருங்க, நான் பச்சரிசியை ஒரு 1.5 கிளாஸ் எடுத்து ஊற வச்சுட்டேன். புழுங்கல் அரிசியும் வைக்கலாம், பச்சரிசியும் வைக்கலாம். நான் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா அடுத்தது தண்ணி சூடாகிட்டுருக்கு. தண்ணி சூடானோன்னா நம்ம அரிசியை போட்டுட்டு கீரையை உருணோம்னா சாதம் வேகிறதுக்குள்ளே நம்ம கீரையை உருவிட்டு வந்துடலாம். தண்ணி கொதிக்கட்டும், அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இது வெந்துகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே கீரை உருவிட்டு வந்துடலாம். வாங்க. அழகாக பிஞ்சாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை எப்படியே உருவிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, உருவன கீரையை நல்லா அலசி எடுத்து வந்தாச்சு. நம்ம வேக வச்ச சாதமும் வெந்துட்டுருக்கு. நம்ம பார்ப்போம்.
பாருங்க, சாதமும் வெந்துருச்சு. இது கூடவே நம்ம உருவி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா துவையல் இல்லைன்னா வத்தல், ஊறுகாய் எதுனாலும் வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வேக ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சாதம் வெந்துருச்சுன்னா நம்ம கீரையை போட்டுக்க வேண்டியதான். எப்போ பார்த்தாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு செய்யாமல் இந்த மாதிரியும் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா தண்ணி கொதிக்கிற தண்ணி சூடு பண்ணி ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா மறுபடியும் நமக்கு சாதம் வந்து வர லேட்டாகும். ஈஸியான ஒரு சாதம். தேவையான அளவு உப்பு. லாஸ்ட்டாக போடுங்க உப்பை. கீரை கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. ஈஸியான வேலை, ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் கீரை உருவ தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்தமாரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.